Disability person Divyangjan card ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ ரிலேட்டட் வீடியோவில் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது divyangjan card apply பண்ணுறதுக்கு நியூ ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட் என்ன, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் பார்க்கலாம். அதுக்கு திவ்யங்ஜன் கார்டு இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே திவ்யாங்ஜன் கார்டு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே யூசர் ஐடி எல்லாம் கிரியேட் பண்ணுவீங்க, மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், ஓடிபி கொடுத்து. ஒருவேளை இது வரைக்கும் உங்களுக்கு அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா நியூ யூசர் கொடுத்து இதில் இருக்கிற கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்து ஓடிபிலாம் கொடுத்து வெரிஃபை பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். அதோட வீடியோ லிங்க் தான் கீழே இருக்குது, முழுசாக பார்த்துக்கோங்க. ஏற்கனவே அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்க இதில் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணீங்க அப்படின்னா இதிலேயே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. 1/2/2025க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ ஃபார்மேட்டு, அந்த ஃபார்மில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கு தான் பாருங்கள் இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படின்னா கண் பார்வையற்றவர்களுக்கு தனியாக ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபார்மும், மற்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் இந்த ரெண்டாவதாக இருக்கிற ஃபார்மும், இதுதான் நாம் வந்து செலக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணி டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். கையெழுத்து வாங்கிட்டு அப்ளை ஃபார் concession கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதே இடத்துக்கு வந்து இப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கண் பார்வையற்றவர்களுக்கு பிளைண்டுக்கு வந்து நம்ம ஃபார்ம் டவுன்லோட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபார்மில் தான் மாவட்ட மருத்துவமனையில் கண் டாக்டர்கிட்ட நீங்கள் போயிட்டு கையெழுத்து வாங்கி ஆன்லைனில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். இப்போது அடுத்தது அதர் டிசபிலிட்டி, அதாவது கண் பார்வையற்றவர்கள் தவிர மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த ரெண்டாவது ஆப்ஷன் டிக் பண்ணி அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு மற்ற மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே இந்த ஃபார்மில் மாவட்ட மருத்துவமனையில் நீங்கள் வந்து அவங்களுடைய சீலோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோட கையெழுத்து வாங்கிக்கணும். ரவுண்ட் சீலும் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நியூ ஃபார்மேட்டில் என்னென்னலாம் அப்டேட் வந்திருக்குதோ அதை மட்டும் தான் சொல்லியிருக்கிறோம். முழு வீடியோ வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற ரிலேட்டட் வீடியோவில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி முழு வீடியோவை பார்த்துக்கலாம். கையெழுத்து வாங்கிட்டு அப்ளை ஃபார் concession மேலே க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்குவாங்க. செலக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு ஃபார்ம் இப்படி தான் ஓப்பன் ஆகும். புதுசாக வரவங்களுக்கு இப்படி இருக்கும். ஏற்கனவே அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி டாக்குமெண்ட்லாம் என்னென்ன அப்லோட் பண்ணியிருக்கோம், என்னென்ன விவரங்கள் எல்லாமே இதில் இருக்கும். புதுசாக வரவங்க நீங்கள் இதெல்லாம் கொடுத்து பண்ணணும். ஏற்கனவே பண்ணுவீங்க இதில் என்ன கரெக்டாக இல்லையோ அதை மட்டும் டெலீட் பண்ணால் போதும். இல்லை எல்லாமே தவறாக இருக்குன்னா எல்லாமே டெலீட் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுங்க. ஆனால் டேட் ஆஃப் பர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு கொடுங்க. ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப்க்கும் பேன் கார்டு கொடுத்துருங்க. கடைசியாக அட்ரஸ் ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இல்லை வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அப்புறம் இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு இந்தாண்ட பாருங்கள் சேவ் அண்டு சப்மிட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கார்டு அப்ளைட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் ஏற்கனவே பெண்டிங் ஸ்டேட்டஸ் கீழே இருக்கும். அதுக்கு மேலே பாருங்கள் ரெண்டாவது நம்ம அப்ளை பண்ணது வந்திருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸில் 3 எஸ்எம்எஸ் வரும். கார்டு ரெடின்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு லாகின் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஐடி கார்டை நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். முழு வீடியோ பார்க்குறதுக்கு கீழே ரிலேட்டட் வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.